தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு செல்ல பேர் இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளை sivakarthikeyan அப்படின்றது தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. இவருடைய நடப்பு நடிப்பில் madharasi படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து நேற்று ரொம்பவே கிராண்டாகவே வந்து நடந்துச்சு. அந்த சமயம் sivakarthikeyan ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது amaran படத்தை டிவியில் பார்த்துட்டு ஒரு வயதான அம்மா என்னை பார்க்க வந்தாங்க. உங்களை அப்படி பார்த்ததும் எங்களுக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி கையை தொட்டு பார்த்தாங்க. பிறகு அந்த அம்மாவோட ஹோமில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கிளைமேக்ஸ்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்றது வெறும் டைட்டில் மட்டும் கிடையாது அப்படின்றத வந்து நான் ரொம்பவே உறக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்றத வந்து யாருமே வந்து டக்குன்னுலாம் வந்து சொல்லிட மாட்டாங்க. அந்த ஒரு உணர்வு எல்லார்கிட்டையுமே இருக்கிறதால தான் இந்த ஒரு டைட்டிலே வந்து இவருக்கு கிடைச்சது இல்லையா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.